தென்னிந்திய தாரகை இடுப்பழகி சிம்ரன் பராக் பராக் பராக். மாரியத்தா வந்து பார்த்தா பார் பார் சிம்ரன். மெதுவா நடக்கிறான் பார், வா. இதான் ஒருத்தன் சோறு தண்ணி இல்லாம ஒரு வாரமா விடாம சைக்கிள் ஓட்டி திரியறான். அவன் முகரை பார்த்து ஊரே காஞ்சு போய் கிடக்குது. வந்து ஒரு டான்ஸ போட்டு போங்க.
What? Dance? Idiots. என்னை ஏன் இப்படி டார்ச்சர் பண்றீங்க? உங்களுக்கு யாருக்குமே அறிவு இல்லையா?
என்ன மேடம் இப்படி பேசுறீங்க? எங்களை சோப்பு வாங்க வைக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு 27 தடவை குளிச்சங்கிறீங்க. மக்களை மயில் வைக்கிறதுக்கு ஒரு ஆட்டத்தை போடக்கூடாதா?
எம்பூட்டு சகப்பா இருக்காண்டுவார். கழுத பால்ல தான் குளிப்பாளோ என்னமா?
क्या बोल रहे हैं?
कहते हैं आप बहुत सुंदर है। कहते हैं आप गधे के दूध से नहाते होंगे।
नहीं बोलो।
नहीं இல்ல।
சிம்ரன் அக்கா, என்ன மண்டபுரம் செமட்டா வாங்கிருக்க? இம்புட்டு சம்பாதிக்கிறீங்களா? கால் ரூபாய்க்கு என்ன வாங்கி தைக்க மாட்டீங்களா?
आपके बालों के बारे में मैडम कहते हैं आप इतना कमाते हैं, केवल चाराने के लिए तेल नहीं कर सकते क्या?
என்ன விட்டுருங்கடா, நான் போயிடுறேன்.
ஏய், என்னமா வந்தோன்னா கால்ல வெண்ணி தண்ணி ஊத்துன மாதிரி போறேன் போறேன்னுட்டே இருக்க? அதானே உடனே காசு வேணுமா கேட்டேன். சினிமாவில டிவில வந்திருக்க சாவி மாதிரி வந்து ஒரு ஆட்டம் போட்டு போன குறைஞ்சா வருவா.
என்னடா பாக்குற? அக்கா புரியுற மாதிரி சொல்றா.
कहते हैं आप भगवान जैसे इनके सामने आगे हो, एक डांस करने के लिए बोलते।
என்னம்மா இவ்வளவு வயசு பண்ற? எங்க ஊருக்கு காந்தியை கைகால் சவணி வந்திருக்காரு தெரியுமில?
காந்தி எப்ப வந்தாரு?
வந்தாரு, சும்மா வர.
गांधी जी यहाँ आए थे, उनके पैकेट मनी डाल के।
Oh really?
Yes yes really.
நீ மாத்திரம் வந்து ஆடு, அடுத்த எலெக்ஷன்ல உன்னை மந்திரியாக்கி காமிக்கிறமா காமிக்கலையான்னு வந்து பாரு.
आप डांस करेंगे तो यहाँ मंत्री बना देंगे।
ஓ
எம்மா இங்க பாரு, இதெல்லாம் இப்பவா அப்பவான்னு கிடக்கு. இது மண்டையா போறதுக்குள்ள உன் டான்ஸ பாத்துருச்சுன்னா இது வரலாறுல எழுதிக்கிறாங்கல்ல.
मरने के पहले एक बार आपका डांस देखना चाहते हैं। After seeing your dance he can die peacefully.
So sweet.
ஆமா
பாத்துக்குங்க, கட்ட வேகாம போயிட போகுது.
என்னம்மா அவளை கிராக்கி பண்ணிக்கிற? துபாய் சிங்கப்பூர்னு கண்ட பயங்களுக்கு முன்னுக்க போய் ஆடுவேன். சாதி சடத்துக்கு முன்னுக்கு ஆட மாட்டியாமா?
जाके सिंगापुर में डांस।
அழுகாத ராசா அழுகாத, ஆடுவ ராசா அழுகாத.
Don't feel sound.
சாமி காக்கா காக்கா அந்த சாமி எம்டி இல்ல, மேனேஜர் இல்ல, சொக்காலி பிரமு இல்ல, இன்னைக்கு நம்ம தாண்டா ஹீரோ. கொஞ்ச நேரத்துக்கு விக்கிற மாதிரி இருக்க விட மாட்டேங்கிறாங்களே. ஏய் சொட்ட மண்டையா, இன்டர்வியூக்கு வந்த பொம்பளை பிள்ளையில ஒண்ணு ஒண்ணா அனுப்பு.
சரி சரி.
ஏய் பளிங்கி, என்னடா அதிருது?
இங்க இங்க.
தங்களின் பேர் என்ன?
கொடி இடை.
கொடி எங்கேயோ இருக்கு, ஆனா எடை இங்கேயில இருக்கு.
போங்க சார்.
Sit down. நீங்க என்ன ஆகணும்னு எங்க சேனலுக்கு வந்திருக்கீங்க?
அதுவா சார், உடல் எடையை குறைச்சி நயன்தாரா மாதிரி ஆகி சிம்பா லவ் பண்ணும் சார்.
இந்த வம்பு எனக்கு எதுக்கு?
அவ்வளவுதான் சார்.
அதுக்கு நீ சிம்முக்குள்ளமா போயிருக்கணும். இங்க எதுக்கு வந்த? நீ கிளம்புமா.
சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார்.
ஐயோ கோவாலே, அவளை புடிச்சு இல்லடா, என்னைய விட்டா சொல்றா.
சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார்.
ஐயோ என்னை விட்டுருமா, ஐயோ என்னை விட்டுருமா.
சார்
டேய் என்ன இல்லடா, அவளடா.
விடு மேடம், விடு மேடம், விடு விடு விடுங்க மேடம், மேடம்
ஒரே ஒரு வாய்ப்பு சார்,
மூடி இருப்படா.
பண்ணலாம் மேடம்.
ப்ளீஸ் சார்.
இல்லம்மா என்னை விட்டுருமா.
அப்படியா?
நயந்திரான்னு சொல்லி நம்மள காலிவனை பார்த்துட்டாளே. நெக்ஸ்ட். வா வெண்ணிலா உன்னை தானே வானம் தேடுதே. உன் ஆசிரமத்தில் அமரு. உன் திருமுகத்தை கிட்ட திருப்ப கூடாதா?
நான் திருப்ப ரெடி, நீங்க பார்க்க ரெடியா?
I am ready ready ready.
ஆ,
நீ எதுக்காக எங்க சேனலுக்கு வந்திருக்கிய?
நான் நல்லா வாசிப்பேன் சார், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க சார்.
அடுத்த மாசம் மெரினா பீச்சில் ஒரு லைவ் ப்ரோக்ராம் இருக்குமா, அங்க வந்து வாசி.
சார் நியூஸ் வாசிக்கத்தானே?
வேற எதமா நினைச்சிட்ட? You are in appointment.
Thank you sir.
இந்த சொட்டமண்டியா இருப்பேன், அவன்கிட்ட டீக்கு காசு விட்டுப்போ.
ஆ, கொடுத்துட்றேன் ரோஜா டிவி மாமா.
வாரது போறதுன்னா நீ மாமா வாக்கிதுலே. நெக்ஸ்ட்.
போய் தொலை,
போயிட்டு வரண்டி செல்லம்.
போயிட்டு வா.
உனக்கும் தாண்டி போயிட்டு உள்ள போய் தாப்பால போட்டுங்க.
வந்துட்டாலும்
ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் நம்ம வீட்டு மேலதான் கண்ணா இருக்கானுங்க. வீட்டுக்குள்ள போய் டாப்பால் போட்டுங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் நம்ம வீட்டு மேலதான் கண்ணா இருக்கிறானுங்க.
அப்படியா?
ஓ, முக்கியமான விஷயம், பால்கார வர நேரமாச்சு.
என்ன?
அம்மா பால் அம்மா பாலுன்னுவான். கது திறந்து வாங்கிடாத, ஜன்னல் வயில கை விட்டு வாங்கிக்க. என்ன
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ கடைக்கு போயிட்டு சாமான் வாங்கிட்டு ஒழுங்கா வீட்டுக்கு வா. வேற எவனையாவது ஓட்டிட்டு வந்துடாத.
இதுல எல்லாம் விபரமா தான் இருக்காளுங்க. உள்ள மாட்டணும் பின்னி பெடல் ஏத்துறாளுங்களே. இதுல உன்னத்தி வேற. இந்த ஜென்மத்துல இவங்க ரெண்டு பேரே போறோம். வேற ஒருத்தி வேணாம். இவங்க கிட்ட வாகப்பட்ட நாள்ல இருந்தே முறை வாசனை செய்யறதாகுது. எவ்வளவு நாளைக்கு தான் செய்யறது? தண்ணி வண்டிக்காரன் கேட்டு போட்ட மாதிரியே உட்காந்துக்கிறானே. இவனுக்கு தெரியாம நம்ம எப்படியாவது போய் ஆகணும்.
ஏ மாப்பிள்ள,
கூப்பிடுறானே.
ஏய் என்ன பார்க்காம போயிட்டு இருக்க? வாடாங்க.
என்ன மாப்பிள, கல்யாண காட்சி எதுவும் பண்ணலையா?
நமக்கு யாரா இந்த ஊர்ல பொண்ணு கொடுக்குறா?
நமக்குன்னு சொல்லாத, உனக்குன்னு சொல்லு. எனக்கு ஒண்ணுக்கு ரெண்டு இருக்கு.
ஏய் உன்னை வச்சே சமாளிக்க முடியல, எப்படா ரெண்டை வச்சு காலம் தள்ளுற?
அதை ஏன் கேக்குற மாப்பிள?
அக்கா காரிய கல்யாணம் பண்ண 2 வருஷம் பொறுத்து குழந்தை பொறக்கல. குழந்தை பத்திக்கலான்ட்டு தங்கச்சி காரியா கல்யாணம் பண்ண, அவளுக்கும் குழந்தை பொறக்கல. என்ன குழந்தையாக்கி தொட்டில போட்டு ஆட்டோ ஆட்டோ ஆட்டோன்னு ஆட்டுறானுங்க மாப்பிள.
சந்தோஷமான விஷயம் தானே?
சந்தோஷமான விஷயம் இல்ல மாப்பிள, பேட் விஷயம் மாப்பிள.
சரி வா மாப்பிள்ள, கட்டிங்க போடலாம்.
வேணாம் மாப்பிள, எனக்கு பழக்கல மாப்பிள.
வாயா. ஏ வா மாப்பிள்ள,
நான் குடிக்க மாட்டேன் மாப்பிள, எனக்கு நிறைய வேலை இருக்குது மாப்பிள.
சொல்றோம்ல வா.
விட மாட்டான் பழகுதா, எப்படி ஏறுறது?
உக்காரு. மெதுவா.
சொல்லுங்க மாப்பிள.
ஆமா, அக்காவை கரெக்ட் பண்ண ஓகே, தங்கச்சி எப்படியா கரெக்ட் பண்ண?
அது ஒரு பெரிய கதை,
ஏ சொல்லியா.
சொல்லாம விட மாட்டான் பழகுது. வேலைக்கு போய் வீட்டுக்கு வந்தா தட்டு நிறைய சோற போட்டு நல்லா பெசிந்து மாறி மாறி மாறி
அப்புறம்
செல்லம்.
ஊட்டுவாளுங்க.
யோ, என்ன அவளுக்கு மட்டும் ஊட்டிக்கிட்டு இருக்க, எனக்கு ஊட்டியா?
ஊட்டுற ஏன் அவசரப்படுற?
என்ன கொஞ்சமா ஊட்டுற?
அந்த வாய் தோற அம்மா
முதல்ல எனக்கு ஊட்டு.
ஊட்டுற. உங்க ரெண்டு பேருக்கு தானடி ஊட்டினேன், தட்டே காலி ஆயிடுச்சு.
தண்ணி எடுத்து குடியா.
நான் எங்கடி சாப்பிட்டேன்? நம்மளுக்கு குடிக்க கூப்பிட்டு இவனே குடிக்கிறான். இவன் நம்மளுக்கு குடுக்கற மாதிரியே தெரியல.
அப்புறம்
சாப்பிட்டு பாய் விரிச்சு படுக்க போனா ஒருத்தி இந்த காலாமுக்கோ ஒருத்தி அந்த காலாமுக்கோ அந்த சுகம் இருக்கு.
ஆ
ஒழுங்கா அமுக்கு. யோ, நான் தான் மொத பொண்டாட்டி, இங்க அமுக்கியா, இங்க அமுக்கு.
அமுக்குறேன் அமுக்குறேன்டி, அடிக்காதீங்க, அமுக்குறேன்டி.
யோ, நான் சொல்றத கேட்க மாட்டேங்கிற, என் கால அமுக்கியா?
இங்க அமுக்கியா.
இந்தாயா, ஒரு தடவை சொன்னா புரியாதா?
இங்க என்ன பண்ற? இங்க அமுக்கியா.
இப்படி வாயா,
இந்த சுகத்தை தாண்டி உங்ககிட்ட அனுபவிச்சேன், வேற ஒன்னும் அனுபவிக்க முடியல.
கால அமுக்கியா. நல்லா அமுக்கியா.
ஆ
தூங்கலான்னு லைட் ஆஃப் பண்ணா
ஆ
இப்படி கொரட்டு விட்டு தூங்குறாளுங்களே, இவளுங்க என்ன பொம்பளையா இருப்பாளுங்க? இவளுங்களை கல்யாணம் பண்ணாமே இருந்திருக்கலாம். செல்லம் ஏந்திரி செல்லம், இவளை எழுப்பி பாப்போம். ஏந்திரி, அக்கா கறி தூங்கிட்டா. இப்படி தூங்குனா எப்படி குழந்தை போறக்கும்? கத்துவாளுங்க பாரு.
ஆ
பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் என்ன ஏதுன்னு ஓடியாந்து கதவை டொம்மு டொம்முன்னு தட்டுவாங்க.
ஓகே மாப்பிள்ள.
இவன் மேல செய்யறான். கதவை திறந்து என்னன்னு கேட்டா, நடங்கையால நம்ம குடும்ப விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இவன் எங்க போறான்? நம்ம வீக்னஸ் எல்லாம் போட்டு வாங்கிட்டானே, இவன் போற போக்கே சரியில்லை. நம்ம கடைக்கு போயிட்டு உடனே வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இது என்னன்னு பாப்போம். ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கிட்ட படுற அவசரம் இருக்குதே, என் நிலைமை எவனுக்குமே வரக்கூடாது.
ஏய் ஏய், ரெண்டு பொண்டாட்டிக்கார வரான்டா, சீக்கிரம் எழுந்துடுறா, இங்க வந்துட்டான்டா.
ஏ மாப்பிள்ள, அடே என்னையா பார்த்து பார்க்காம போயிட்டு இருக்க?
அதான் கூட்டம் வந்துட்டல. ஏன் மச்சான் கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகல சொல்லிட்டு பக்கத்துல ஒரு கை குழந்தை உட்கார வச்சுக்கிற?
சொல்லியா?
டேய் இங்க வாடா.
குழந்தை கூப்பிடுது.
எனக்கு ரெண்டு குழந்தை இருக்குடா, ஆளை பார்த்து பேசணும், இஷ்டத்துக்கு பேசுற. இவன மாதிரி கல்யாணம் ஆகாத மட்டும் பையனா நானு.
மச்சான் எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போயிட்டு வரட்டா?
என்னடா உனக்கு தான் வேலை இருக்குதா, எங்களுக்கெல்லாம் வேலை இல்லையா? வாடா, யூட்டன் பண்றா, எகிறா ரெடி பண்றா.
ராஸ்கல்.
குழந்தை மாதிரி இருக்கிறான், என்னமா குத்துறான். சார், ஒரு சின்ன டவுட்.
நல்லா கேளுங்க.
உங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்குது சொன்னீங்களே, அது எப்படி சார் ட்ரை பண்ணீங்க? இனிமே அதை பத்தி சத்தியமா நான் கேட்கவே மாட்டேன்.
வந்த வேலைய பாருடா.
மாப்பிள்ள கட்டிக்க போட்டு போங்க.
ஏன்டா மாப்பிள்ள சரக்க காணோம்?
எடுத்து வைடா சரக்க.
கிளாஸ்
கிளாஸ் எடுத்து வையா.
இந்த மாப்பிள்ள, உன் முத பொண்டாட்டி பேர் என்ன?
லட்சுமி.
ஏ ஊத்துறா லட்சுமிக்கு.
நம்ம பொண்டாட்டி பேரை கேக்குறானுங்க, எது கேக்குறாங்கன்னு தெரியலையே. என்ன பண்ண போறானுங்க?
உன் ரெண்டாவது பொண்டாட்டி பேர் என்ன?
ரெண்டாவது
மகாலட்சுமி.
ஊத்துறா மகாலட்சுமிக்கு.
ரொம்ப சிக்கலான இடத்துல மாட்டிக்கணுமோ? நம்ம பொண்டாட்டி பேரு வேற கேக்குறானுங்க.
லட்சுமி, மகாலட்சுமி.
சரக்கு ஊத்திட்டீங்களே? ஆமா, தண்ணி
எடுத்து ஊத்துறா சூப்பர்.
இது லட்சுமிக்கு,
எல்லாம் ரெடிமேட்டா வச்சிருக்கானுங்க. ரொம்ப விபரமான ஆளா தான் இருக்கான் அந்த புள்ள.
இது மகாலட்சுமிக்கு. இது உனக்கு, இது எனக்கு. இந்த பாட்டில் தான் நீ, இந்த தண்ணின்னா தூக்குடா லட்சுமியா.
நீ மகாலட்சுமி தூக்குடா.
நம்மளோட வயசுல பெரியவனா இருப்பானோ? மொட்டு குடி குடிக்கிறான். சும்மா போறவனை உட்கார வச்சு இவனுங்களே குடிக்கிறானுங்க.
இந்த காலி பாட்டில் தான் நீ. உனக்கெல்லாம் ரெண்டு பொண்டாட்டி தேவையாடாது.
சும்மா போறவனை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு நம்ம பொண்டாட்டி பேரை சொல்லி தண்ணிய ஊத்தி அவனுங்களே குடிச்சிட்டு அவனுங்களே போறானுங்க. ரொம்ப விபரமான ஆளத்தான் இருக்கானுங்க. நம்ம விபரமா இருக்க வேண்டியதுதான்.
ஏண்டி உன்னால தாண்டி அவர் என்கிட்ட பேசுறதே இல்ல. நீ என்னைக்கு இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சியோ அன்னையில இருந்து அவர் என்ன திரும்பியே பாக்குறது இல்ல. உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ பேசாதமா, நான் கேட்டு வரட்டும், அந்த ஆம்பளை வரட்டும், ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம். ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்கியா?
ஏய், என்னங்கடி சண்டை?
ஏய் நாளடி நீயாச்சும் நானாச்சும் பாத்துருவோம்.
ஏய், விடுங்கடி.
என்ன நினைச்சிட்டு என்கிட்ட ஏத்து பேசுற? சொல்றியா இல்லையா?
இன்னைக்கு தாண்டா வாழ்க்கையில சந்தோஷம்.
என்னக்கா பண்ணாவ? அவன் என்னமோ பண்ணானே. ஆமால, அவன் என்னையும் ஏதோ பண்ணிட்டு போனது போல இருக்கே. இருக்கா யோசிச்சு சொல்றேன். என்னவா இருக்கும்?
ஏண்டி நான் பேசுறதுக்கெல்லாம் எதிர்த்து எதிர்த்து பேசுற, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
என்னக்கா அவன் இப்படி பண்ணிட்டு போயிட்டான்? அவன் என்ன செய்ய?
அத அவன் வரான், நம்ம ரெண்டு பேரும்
சரி சரி நடிப்போண்டி.
ஏய் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
என்ன
ஏய்,
நான் பேசுறதுக்கெல்லாம்
அது வந்த உடனே இதெல்லாம் பேசலாம்.
என்னங்கடி பெரிய சண்டை?
எதிர்த்து எதிர்த்து பேசுறியே, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே சண்டைக்கு வா.
வாங்க வாங்க, உங்களை தான்
இந்தாங்கடி
வாங்க வாங்க
எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
முத்தத்துல மயங்கிட்டீங்களா?
வாங்க உள்ள வாங்க, பேசிக்கலாம்
வாங்க வாங்க,
வரவேற்பெல்லாம் பலமா
வாங்க.
உள்ள போய் நிறைய பேசலாம் வாங்க.
இருக்கு. அடே சாத்துங்கடி கதவை. ஐயோ அம்மா காப்பாத்து மாப்பிள்ள.
என்ன தைரியம்?
விட்டுருங்க, என்ன அடிக்காது. எப்படா மாப்பிள்ளை வச்சு சமாளிக்கிற? போலீஸ்கார கூட இப்படிலாம் அடி வாங்குறேன். அடிச்ச போதெல்லாம் இறங்கி ஐயோ ஒவ்வொரு அடி மாதிரி இருக்குது மாப்பிள்ள. எப்படா மாப்பிள்ள சமாளிக்கிற?
என்ன மச்சான் ஒண்ணுமே சொல்லாம உட்காந்துருக்க?
ஏய் பசங்களா, நான் கூப்பிட்டே வருவீங்களா வர மாட்டீங்களா?
எங்க
இந்த ஊர்ல ரெண்டு பேரும் அசிங்கம் போயிட்டாங்க, அவங்கள தூக்கணும்.
சொல்லிட்டீங்கல்ல, முடிச்சிடலாம் வாங்க.
வாங்கடா போலாம். இந்த வீடு தான்.
நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன். ஐயா சாமி, இப்பயாவது விட்டாளுங்களே. ஐயோ.
ஒரு இடத்துல நிக்கிறானா பாரு, நண்டு மாதிரி அங்க எங்கேயும் ஓடிட்டு இருக்கான். அடப்பாவி, நீயுமா? ஏய் புடி அவனை, வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, விடாத, புடி புடி புடி. ஏய் நில்லுடா நில்லுடா, புடிக்கிற நேரத்துல வந்த நீ இந்த வீட்டுக்கு எதுக்கு வந்த? நிக்கிறானா பாரு, புடி புடி, ஓடுறா பாரு.
என்னாச்சு? என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க? உடம்பெல்லாம் கலைஞ்சு போயிருக்கு, என்ன?
ஒண்ணு இல்ல, நான் முதல்ல உட்காருங்க.
ஒண்ணும் இல்லைங்க, உட்காருங்க. இனிமே எங்களை விட்டுட்டு எங்கேயும் நீங்க போகாதீங்க.
இனிமே உங்களை விட்டு நான் போக மாட்டேன். என்ன நடந்து சொல்லு.
ஒண்ணும் ஆகலைங்க, எங்களுக்கு இனிமே நீங்க தாங்க தெய்வம்.
இனிமேட்டு உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீங்க தான் எனக்கு செல்லம்.
ராசா.
என்ன சார்? என்னது?
பூவு.
எதுக்கு?
லவ்.
இந்த ஒற்றை குச்சிக்கெல்லாம் லவ்.
ஐயா, எதுக்கு வாங்குற ஆளுக எதுக்கு தூக்கி போடுறாங்கன்னே தெரியல.
First round out.
இப்ப என்ன சார்?
லெட்டர்.
பேப்பரா?
என்னது?
Love letter.
எங்க படிங்க?
எனக்கு வேணாமடி லஞ்சம், நீ வா என் மஞ்சம், உன் உடையோ காக்கி, நீ தான் என் வழி போக்கி.
ஐயோ,
எப்படி இருக்கு? என்ன துப்பிட்டு ட்ரேல வேற வச்சுக்கிட்டா?
ரெண்டாவது ரவுண்டு அவுட்.
ஐயோ வரானே, பார்த்திருப்பானோ?
ஏட்டே என்ன கொடுத்த?
பூவு,
பேப்பரு,
கவிதை.
இதெல்லாம் அறதகால பழசியா இத்து போன ஐட்டத்தெல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன்.
லவ்வுக்கு இதெல்லாம் தாண்டா கொடுக்க முடியும்.
இப்ப ட்ரெண்ட் மாறிடுச்சுங்க. அட்லீஸ்ட் அப்படின்னு ஒரு ஃப்ளைங் கிஸ் கொடுத்து அப்படி தட்டியாவது விடணுங்க.
அப்படி தட்டி விட்டா நீ குறுக்க வந்து கெடுத்துடுறிய.
நான் குறுக்க வராதப்போ கொடுக்கணும்.
சரி கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன்.
இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
ம் ம்.
நான் போயிட்டு ஒரு ஐட்டத்தோட வரேன்.
ஆ ஐட்டமா? என்ன ஐட்டத்தோட வர போறேன்? என்ன என்ன
ஒரு ஐட்டம்
எங்க
ஐட்டம்னு அலையிறீங்களே, ஒரு மேட்டர் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன்.
என்ன மேட்ரு?
My
மையா? மை டப்பா வச்சுக்கிட்டு நான் என்னடா பண்ண போறேன்?
இல்லாத ஊருக்கு இழுப்பப்பூ சக்கரை மாதிரி ஒண்ணுமே நடக்காததுக்கு ஏதாவது நடக்கட்டுமே.
சரி, இந்த மை டப்பாவை எங்கேருந்து வாங்கிட்டு வந்த?
கொல்லிமலை புலிப்பானை சித்தட்டேந்து உங்களுக்காக கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ, இந்த மைய வச்சுக்கிட்டு நான் என்னடா பண்ண போறேன்?
தடவணும்.
எங்க?
ஐயோ, இவர் போலீஸ் வேலைக்கு தான் லாய்க்கு இல்லைன்னு பார்த்தா எல்லாத்தையும் நாமளே சொல்லி தர வேண்டியிருக்கு.
என்னடா முணுமுணுங்கிற?
இந்த மைய எடுத்து உங்க கையில கொஞ்சம் தடவிக்கிட்டு நீங்க யாரை விரும்புறீங்களோ அவங்க கையில கொஞ்சம் தடவி விட்டீங்கன்னா அப்படியே லவ் மூடு ஸ்டார்ட் ஆகி கார்த்திகை மாசம் நாய் மாதிரி அப்படியே பாஞ்சு பாஞ்சு உங்க பின்னாடி ஓடி வருவாங்க.
அப்படியா? ஆனா எப்படி தடவுறதுன்னு தெரியலையே.
ஏங்க ஏங்க ஏங்க, சொல்லி தரதான் முடியும், எல்லாம் நானே செய்ய முடியுமா? உங்க சாமர்த்தியம் சொல்லிட்டேன், தடவுறது உங்க பொறுப்பு.
எந்த இடத்துல தடவணும்டா?
எங்க ஓப்பனா இருக்கோ அங்க தடவுங்க.
ஆமா, போலீஸ் ட்ரெஸ் இது வரைக்கும் போட்டுட்டு இருக்காங்க, எங்க தடவுறது?
ஐயோ, கையில தடவுங்க,
கைய பின்னாடி கட்டிட்டா?
என்னால தாங்கலைங்க.
சரி விடு, கொடு.
ஒரு முக்கியமான விஷயம், இத மாத்தி கிளவி முதுகுல தடவுனீங்க பெண் விளைவுகளை நீங்க தான் அனுபவிக்கணும்.
என்ன?
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை தான் மவுண்ட் ரோடு தான் தனி சைக்கிள்ல தனியாளா பேப்பரை பேனு போய்கிட்டு இருக்கணும், புரிஞ்சுக்குங்க.
அந்த சித்தர் எதுக்கு இதை இவனுகிட்ட கொடுத்து விட்டாரு? என்ன குறைஞ்சிருக்கு? வர வழியில யாருக்கான தடை விட்டானா? சரி, இருக்கிறத வச்சு சமாளிப்போம். ஐயோ. ஐயோ, திரும்பிட்டாளே. ஒரு பக்கமா இருக்க மாட்டேங்கிறாளே.
என்ன சார்?
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. ஃபைல பாரு, ஃபைல பாரு.
Okay sir.
ஆ, இந்த தடவை விட போறதில்ல. ஐயா ஐயா, என்னம்மா ஃபைல்ல இருக்கு?
நீங்க கொடுத்த ஃபைல் தான் சார். அந்த அக்யூஸ்டோட டீடைல்ஸ் எல்லாம் பார்க்க சொன்னீங்களா சார்?
ஐயோ, தடவ முடியல, தடவ முடியல.
அவங்க கான்டாக்ட் நம்பர் இதான் சார். இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணா ரீச் ஆக மாட்டேங்குது.
ஐயோ,
ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டோட அட்ரஸ் மட்டும் நான் செக் பண்ணப்போ கரெக்டாக இருந்தது சார்.
ஐயோ,
ஆனால் செகண்ட் அக்யூஸ்டோட அட்ரஸ் அந்த ஃபைல்ல இருக்கு.
ஓகே. என்னடா? என்ன?
செல்லம்,
விட்டு தொலை.
நில்றி, உன்னை விட மாட்டேன்.
ஐயோ அம்மா அம்மா காப்பாத்துமா.
சார்,
ஐயோ, கார்த்திகை மாசத்து நாய் மாதிரி அலையறாமா.
என்னாச்சு சார்?
ஐயோ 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 ஐயோ, அவனை பாருமா, என்னன்னே தெரியலம்மா.
ஐயோ, என்னாச்சு சார்?
அவனை பாரு.
விடுங்க அவனை, கடிச்சு கொதறாம விட மாட்டேன்.
ஐயோ,
அவனை கண்டம் பண்ணிடுறேன்.
கண்டமா? ஏமா இந்த பாடியில கண்டம் பண்றதுக்கு என்னம்மா இருக்கு?
Please my darling.
அப்பாடி, நல்ல வேலை என் கற்பை நீ காப்பாத்தினம்மா.
கற்பா?
இப்ப ஒன்னும் இல்லம்மா, காத்து கருப்பு ஏதோ அடைச்சிருச்சு, அதை நான் உளறிட்டேன். நீ போம்மா. ஐயோ, அங்க இங்க போற, மை காஞ்சிருக்காது, இந்த பக்கம் போ போ. ஒரு மைய வச்சு என்ன ஓட்டு ஓட்டிட்டான். இதே தவறி போய் ஒரு நாய்க்கு தடவி இருந்தா என்ன ஆயிருக்கும்? என்ன மைய பத்தி இதுக்கும்
டேய், இன்டர்வியூக்கு வந்தவங்கள ஒவ்வொருத்தலாம் அனுப்பு, புரியுதா?
சரிங்க சார், புரிஞ்சுங்க சார்.
ஹலோ, நான் தான் சார். என்னன்னா, நீங்க எங்க சேனல்ல வாக்கப்பட்ட ஜிம்மையை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கிறீங்க, அது பெரிய வெற்றிகரமான ஜிம்மே ஆகும். எங்க சேனல் கொடுக்காம வேற சேனல் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கிறீங்க, அது அட்டர் பிளாப் ஆயிரும். கொடுக்கலைன்னா நீங்க விட்டுட்டு போங்க, அதுக்கு ஒரு இழுச்சா பைய மாட்டா பையா போறேன்.
சார்
அப்படியா?
வணக்கம் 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 வணக்கம்.
ஏன் இத்தனை வணக்கம்?
டிவில வணக்கம் ஸ்டைல் ஸ்டைலா கேப்பீங்க, ஏதாவது ஒரு ஸ்டைல் எடுத்துங்க.
இப்படி உட்கார்ந்து பேசலாம், உட்காரு. டேய், ஏன் இத்தனை சுத்து சுத்துற? இந்த சேரை சுத்தணும்னா அந்த ஒரு ஆள்னாலதான் முடியும், ஓனாலைனா முடியாது.
அதெல்லாம் எனக்கு தெரியும். இதுல ஏகப்பட்ட பேர் உட்கார்ந்து இருப்பாங்க, கலகலத்து இருக்கும். இதுல நான் உட்கார மாட்டேன், நான் நின்னுக்கிட்டு தான் பேசுவேன்.
என்ன வேணும்?
வேலை வேணும்.
சேனல்ல வேலை கேட்கறியே, உனக்கு என்ன வேலை தெரியும்?
நல்லா வாசிப்பேன்.
என்னத்த வாசிப்ப?
நாதஸ்வரம் வாசிப்பேன், தபலா வாசிப்பேன், செய்தி வாசிப்பேன், சன் மியூசிக் வாசிப்பேன், அவ்வளவு ஏன் காமெடி டைம் கூட வாசிப்பேன் சார். எல்லா ஆர்டிஸ்டும் மாதிரி மிமிக்ரி பண்ணியும் நடிப்பேன் சார்.
அல்லேலி கொடுத்துறடி காந்தா, மோசம் பண்ணிட்டடி காந்தா, மோசம் போயிட்டுடா காந்தா.
ஆத்தாடி ஆத்தாடி,
இவ்வளவு ஏன் சார், புல்லுட்டு கூட நல்லா வாசிப்பேன்.
புளுட்டா பெரிய வித்துவானு இருக்கே.
இவன் யோசிக்கிறத பார்த்தா நம்மளுக்கு வேலை அப்பாயின்மெண்ட் கிடைக்கும் பழகுது.
டேய், எங்க வாசி?
இப்ப பாருங்க சார், நல்லா கவனமா கேளுங்க சார். கோயில் மணி ஓசை தன்னை கேட்டதாரோ, இங்கு வந்ததாரோ, பாஞ்சாலி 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 பாஞ்சாலி. ஐயோ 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 ஐயோ.
பரதேசி பரதேசி பரதேசி. ஏண்டா வாசிக்க சொன்னா நீ பாடிக்கிட்டு இருக்க?
ஏன் சார் இப்பெல்லாம் டிவில எவன் சார் வாசிக்கிறான்? வாயில வச்சு வாசிக்கிற மாதிரி வாசிக்கிறானுங்கன்னா பேக்ரவுண்ட் தானே வாசிக்குது.
சரி, நீ எத்தனாவது கிளாஸ் படிச்சிருக்க?
பயங்கரமான கேள்வி கேட்கறானே. 1, 2, 3.
ஆத்தாடி, எத்தனாவது படிச்சிருக்குன்னு கேட்டா தூங்குற. ஏய் ஏய், என்ன படிப்பை கேட்டா தூங்குற?
இததான் சார் எங்க ஸ்கூல்ல படிச்சோம்.
நீங்க இதுல சைன் பண்ணி கொடுங்க சார், அப்பதான் செக் பாஸ் ஆகும்.
உயிரை வாங்காத போம்மா.
அறிவு இல்லாம மோதிரம் பாரு.
ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கே.
டேய் டேய், எட மாதிரி நீ வந்துட்டடா. உனக்கு ஏத்த இடம் பக்கத்து தெருவுல பாய் விரிச்சு சோறு போடுறாங்க, அங்க போ.
நான் சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கேன். ஆமா, இது காஜா டீ கடை தானே?
டேய், ஐயோ டேய், இது ரோஜா டிவிடா. ஆமா, உன் பேர் என்ன? உனக்கு என்ன வேணும்?
என் பேரு கண்ணாயிரம்.
கண்ணாயிரம்மா. எங்க கண்ணாடியை கழட்டு.
கண்ணாடிய கலட்டினா நீ பயந்துருவ.
ஏன்
எனக்கு கண்ணு தெரியாது.
கண்ணு தெரியாதா? கண்ணு தெரியாதவனுக்கு இங்க என்னடா வேலை?
நீ எடுக்கிற எல்லா சீரியல்லையும் நான் ஃபைட் மாஸ்டரா ஒர்க் பண்ணணும்னு ஆசை.
டேய், சீரியல்ல எவன்டா போயிட்டு வைக்கிற?
வைக்கணும், நீ வைக்கிற.
சரி வைக்கிறேன்டா. உனக்கு கடல் கண்ணனை தெரியுமா?
எனக்கு நாடோடி மன்னனை தான் தெரியும்.
சாக்குவார் தங்கத்தை உனக்கு தெரியுமாடா?
<laughs> சூர்யா நடிச்ச சிங்கத்தை தான் தெரியும்.
டேய், நம்ம தளபதி தினேசவாதி தெரியுமாடா?
டீக்கடை சுரேஷை தான் தெரியும்.
டேய், சாண்டோ தெரியுமாடா?
எனக்கு போண்டாவை தாண்டா தெரியும்.
டேய், எதை கேட்டாலும் ஏன்டா அப்படி ஏடா உடமாவே பேசிக்கிட்டு இருக்க?
கொஞ்சம் விட்டீனா போடா வாடான்னு கூட சொல்லுவேன்.
எனக்கு வார கோவத்துக்கு உன் உயிரை எடுக்கிறேன்டா.
<laughs> அது உன்னால முடியாது.
ஏ
ஏன்னா நான் சத்து 3 வருஷம்.
ஐயோ, இப்ப ஆவியெல்லாம் ரோஜா டிவிக்கு சார்ஜ் கேட்டு வந்து அலையுதுலப்பா. நான் என்ன பண்ணி?